அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது கருப்பு நிற உடை இவங்க அணிந்தா இனிமே வாழ்க்கையில இவங்களுக்கு ஏறுமுகம் தான். நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்களோட மிகவும் சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவானை பத்தி நம்ம பார்க்க போறோம். பொதுவா வந்து பாத்தீங்கன்னா கருப்பு நிற உடை எல்லாருமே அணியலான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கூடாது. யாருக்காவது சனீஸ்வர பகவானோட ஆதிக்கம் குறைவா இருந்துச்சுன்னா அவங்க கருப்பு நிற உடை அணியும் போது அவங்களுக்கு அது வெற்றில அமையறதுக்கு பதிலா தோல்வியில முடிகிற மாதிரி இருக்கும். இதுவே சில ராசிக்காரங்களுக்கு கருப்பு நிற உடை அணிந்தாங்கன்னா அவங்களுக்கு வெற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். காரணம், இவங்களுக்கு சனீஸ்வர பகவான் யோகக்காரரா அமைஞ்சிருப்பாங்க. அவங்க யார் யாருன்னா ரிஷப ராசிக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க, மகர ராசிக்காரங்க, கும்பம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு சனீஸ்வர பகவான் நன்மை செய்யற மாதிரி இருப்பாரு. மற்றும் எட்டாம் எண்ணில பிறந்தவங்க இவங்க காகம் போட்ட மோதிரத்தை கையில அணியலாம் அல்லது நீலக்கல் மோதிரம் அணியலாம். கருப்பு நிற உடை அதே போல இவங்க அணிகிற அன்னைக்கு இவங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்கும். மற்றும் இவங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்துட்டு வரணும். அதே போல கருப்பு வஸ்திரம் தானமா கொடுக்கலாம். எல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா படைக்கலாம். அதன் பிறகு சனீஸ்வர பகவானோட கவசத்தை இவங்க தினமும் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியில் அமைகிற மாதிரி இருக்கும். நினைத்த காரியம் நினைத்தபடியே முடிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு வழங்குற மாதிரி இருக்கும். அதனால இந்த ராசிக்காரங்க கருப்பு நிற உடை அணிஞ்சு சனிக்கிழமை நாங்க சொன்ன இந்த விஷயங்களை தவறாம கடைபிடிச்சிட்டு வந்துட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் அடைகிற மாதிரி இருக்கும். மற்ற ராசிக்காரங்க கருப்பு நிறத்தை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.